அப்புறம் இங்கெல்லாம் வந்து வேலை வந்து ரொம்ப கடுமையாயிருச்சு, முன்னாடி மாதிரி கிடையாது.
ஏன்?
வேலை வந்து அதாவது எந்த அளவுக்கு லேபர்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு இப்போ வந்து சொல்கிறது என்னென்னா, இப்போ நாங்கள் படுற கஷ்டம் வந்து இளைஞர்கள் படிச்சுட்டு வந்தால் நல்லதுங்கிறேன்.
ஆ ஆ
ஓரளவு படிச்சுட்டு வந்து ஓரளவு நல்ல வேலைகள் இருந்தால் சூப்பர்வைசரு, ஃபோர்மேனு, இந்த மாதிரி மேனேஜரோ இன்ஜினியரோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ அந்த மாதிரி இந்த மாதிரி படிச்சுட்டு வந்து வேலை பார்த்தா நல்லது.
ஆ ம் ம் ம்
அந்த வைராக்கியத்தை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கேன்.
ஆ இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா பட மாட்டாங்க எல்லாரும்.
நான் கஷ்டப்படாத என் மக்கள் படக்கூடாது. இப்போ நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ல, என் மக்கள் என் மனைவி மக்கள் படக்கூடாது.
ஆ
அது மாதிரி நம்மளோட சமுதாயம் இருக்க மக்கள் இருக்காங்களா, வந்து நாளைக்கு வரக்கூடியவங்க அவங்களாம் நல்லபடியாக படிச்சு நல்லபடியாக வரட்டும்.
நாளை வரக்கூடிய சந்ததியினர். ம்.
அதை நான் சொல்கிறேன், அதை நான் விரும்புகிறேன்.
நம்ம இன்னைக்கு சவுதி அரேபியா ஜெத்தாவில் இருக்கோம். சவுதி அரேபியாவில் ஜெத்தாவில் பல மக்களை, பல ஏரியாவில் பல வயது உடைய மக்களை நம்ம சந்திச்சிருப்போம். அப்படி ஒரு நபரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். அவர் எத்தனை வருஷம் சவுதியில் இருந்தார், நாட்டில் என்ன பண்ணார், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருடைய நிகழ்கால வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் நீங்கள்?
என் பேர் முகமது ஹனீஃபா, புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர்.
ஆ சரி. எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் சவுதியில் 32 வருஷமாக இருக்கேன். 91ல் வந்தேன்.
ஆ
91ல் தப்புக்குள்ள வந்து 3 வருஷம் வேலை பார்த்தேன்.
சரி.
அங்கே லோடிங் வேலை பார்த்துட்டு கம்பெனி முடிச்சுட்டு போயிட்டு 94ல் போயிட்டு 95ல் ஒரு வருஷம் ஊரில் இருந்துட்டு 95ல் ஜித்தாவில் வந்தேன்.
ஆ ம் ம் சரி.
95ல் இருந்துட்டு பூமார் கம்பெனியில் 4.5 வருஷம் வேலை பார்த்தேன்.
ம் ம்
4.5 வருஷம் மட்டும் அந்த கம்பெனியில் வந்து கான்ட்ராக்ட் முடிச்சுட்டு இப்போ நான் ரிலீஸ் வாங்கிட்டு வேறு கம்பெனி மாதிரி இப்போ சவுதி பிளாஸ்டிக் கம்பெனியில் பார்க்குறேன்.
சரி சரி.
உப்பு கம்பெனி இருக்குல்ல, சாசா கம்பெனி, அந்த கம்பெனியோட branch plastic company, Saudi plastic, அதில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
இப்போ
சரி. உங்களோட 32 வருட காலத்தில் உங்களுடைய சாதனை என்ன? நீங்கள் சாதிக்க நினச்சது என்ன? நீங்கள் சாதிக்க தவறுனது என்ன?
சாதனைன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் சம்பாரிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வீடு வாசல் வச்சுருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆ
அது முன்னாடி தப்புக்குள்ள இருக்கப்போ ஒன்றும் வருமானம் அந்த அளவுக்கு இல்லை. பூமார் கம்பெனியில் இருக்கப்போ இந்த கம்பெனியில் வந்து 25 வருஷம் ஆச்சு.
ம் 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 ம்
25 அல்லா வந்து அல்ஹம்துலில்லாஹ் ராமத்து நல்லா ராமத்து கிடச்சிச்சு, பிரச்சனை இல்லை.
சரி.
சம்பாரிச்சேன் பிரச்சனை இல்லை.
ம் ம் சரி.
எதை வீட வச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப இதாக இருக்குது.
என்ன காரணம்?
இப்போ வந்து வேலை பார்க்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ம். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் ஏதாவது உங்களுடைய ஃபியூச்சருக்காக ஏதாவது நீங்கள் சேவிங்ஸ் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
மிச்சருக்காண்டி ஒன்றும் பண்ணலை, பண்ணணும் இன்ஷா அல்லாஹ்.
ஏன் இல்லை பண்ணலை? ஓகே, எதனால பண்ணலை? ஏன்னா வரக்கூடிய அடுத்த மக்கள் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வந்து பிறருக்கு உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்ல நீங்க விரும்புறீங்க?
கண்டிப்பாக
இப்படி செஞ்சால் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சம்சாரம் சேர்த்து பண்ணி வச்சுட்டு கடை பண்ணி வைக்கிற மாதிரி ஏதாவது தொழில் வச்சிருந்தா பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
இப்போ நமக்கு வந்து இப்போ 2 பிள்ளைங்க இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அப்போ இருந்தால் மகளை கல்யாணம் பண்ணணும்.
ஆ ம் ம்
இப்படி போனால் இதுலேயே போவோம். அப்போ இன்றைக்கி நகை நட்டு இன்றைக்கி நகை வைக்கிற விலை இங்கே 60,000 வந்துருச்சு.
சரி.
இப்படிங்கிறப்ப அதெல்லாம் பார்க்கணும், யோசிக்கணும். இப்போ இது தக்கன பண்ணணும்.
ம்
இப்போ இதை பண்ணோம்னா அதை வீடு வாசல் கட்ட முடியாது. இப்போ ஒரு வீடை கட்டி வாடகை விடலாம், இப்போ அதுக்கு இன்றைக்கி 50 லட்ச ரூபா வேணும், அப்படிலாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்போ இந்த மாதிரிலாம் போகுது. இப்போ கல்யாணம் பண்ணால் அதுக்கு காசு வேணும்.
ம் சரிங்கண்ணே.
இதெல்லாம் இருக்குது. சொல்லுங்கள்.
இப்போ அடுத்த காலகட்டத்தினுடைய பிளான் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
அடுத்த காலத்தில் பிளான் என்னென்னா, சல்லா மாலை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக கொடுத்துட்டு இன்ஷா மயனை நல்லா படிக்க வைக்கணும்.
ஆ ஆ சரி.
இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்க முடியும். இங்கே எல்லாம் வேலை பையன் வந்து இப்போ தான் படிக்கிறாப்புல, 10வது போயிடறாப்புல, 10th படிச்சுட்டு இருக்காப்புல.
என்ன பண்ணுறாப்புல பையன்? ஆ சரி சரி.
இப்போ தான் போயிட்டுருக்காப்புல, படிக்கிறாப்புல.
ம்
சில பையன் நான் நல்லபடியாக படிக்க வைக்கணும்.
ம்.
இது என்னோட எய்மு. அப்புறம் இங்கெல்லாம் வந்து வேலை வந்து ரொம்ப கடுமையாகிடுச்சு, முன்னாடி மாதிரி கிடையாது.
ஏன்?
வேலை வந்து அதாவது எந்த அளவுக்கு லேபர்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆ
அதாவது பழைய ஆளுங்கிறனால
இல்லையே, முதவை விட இப்போ வந்து அதிகப்படியான மோகம் இருக்கே சவுதி அரேபியா மேலே.
இருக்குன்னா தெரியலை. அதாவது இங்கே வந்துட்டு இங்கே எப்படி என்னன்னா, நான்லாம் முன்னாடி ஆரம்பத்தில் ஆசைப்பட்டு வந்தேன், சவுதி அரேபியா போகணும் போகணும்னு வந்தேன்.
சரி. ஆ
ஆரம்பத்தில் வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு ஏகப்பட்ட மாற்றம் ஆகிப்போச்சு.
என்ன மாற்றம் பார்க்குறீங்க?
அதான் சம்பாரிச்ச காசு, அதான் சம்பாரிச்சதும் பெருசு, மற்றபடி ஒன்றும் இது இல்லை.
ம் ம் ம்.
அந்த இதில் இருக்குது
சரி, இப்போ ஊர்லேயே ஏதாவது நம்ம செட்டில் ஆகணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லையா?
ஐடியா இருக்குது. ஆனால் என்ன பண்ணலான்னு தெரியல.
ஆ
என்ன பிளானிங் என்னன்னா எப்படின்னு புரியல.
அது எப்போ நம்ம அந்த யோசனை பண்ணுறது? நமக்கு இப்போ காலம் கடந்துருச்சு நமக்கு.
காலம் கடந்துருச்சு.
ஆ இதை நீ எப்போ பிளான் பண்ணியிருக்கணும்னா வந்து 10 வருஷத்துக்கு பிளான் பண்ணியிருக்கணும்.
ஆமாம், 32 வருஷம் முடிஞ்சிச்சு. நீ எங்கிட்ட பண்ணுறது?
ஆ
அதான் ஒன்றும் இப்போ வந்து பிளானிங் இருந்துக்கிட்டு தான் பண்ணணும். இப்போ ஒன்று, அதாவது ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை முடித்தோம்னா அதுக்கு போகணும்.
ஆ
இப்போ அதை போனால் அங்கே இப்படி இப்படி எழுதிட்டு போனால் இங்கே கம்பெனியில் ஓடிடுச்சு, இப்படியே ஓடிடுச்சு. 32 வருஷம் முடிஞ்சு. இந்த கம்பெனியில் வந்து இப்போ 25 வருஷம் ஆச்சு. சவுதி 32 வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி முடிஞ்சிச்சு.
சவுதியில் 32 வருஷம் முடிஞ்சுச்சு. சரி, இப்போ என்ன மாதிரி யார் இருக்க வேணாம் அப்படின்னு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன மாதிரி இருக்க வேணாம்.
என்ன? ஆ
ஏன்னா இளைஞருக்கு இப்போ வந்து சொல்கிறது என்னென்னா, இப்போ நாங்கள் படுற கஷ்டம் வந்து இளைஞர்கள் படிச்சுட்டு வந்தால் நல்லதுங்கிற.
ஆ ஆ
ஓரளவு படிச்சுட்டு வந்து ஓரளவு நல்ல வேலைகள் இருந்தால் சூப்பர்வைசரு, ஃபோர்மேனு, இந்த மாதிரி மேனேஜரோ இன்ஜினியரோ, சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ அந்த மாதிரி இந்த மாதிரி படிச்சுட்டு வந்து வேலை பார்த்தா நல்லது.
ஆ ம் ம் ம்.
லேபரை வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டம். லேபர்னால் எல்லா இடத்துலையும் ஓரளவு ஒரு சில இடங்களில் பிரச்சனை இல்லை.
சரி.
இப்போ எனக்கெல்லாம் வேலை ரொம்ப ஹார்டான ஒர்க்கு, பிளாஸ்டிக் கம்பெனி, சூடு வெக்க, பயங்கரமான வெக்க.
ம்.
இந்த ஒரு இப்போ இந்த 6 மாதத்துக்கு பயங்கர வெக்க சூடாக இருக்கும். இதில் வந்து பிளாஸ்டிக் தயார் பண்ணுறது பயங்கர சூடு. இப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னாடி 2 மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தாங்க. இப்போ 2 மணி நேரம் அரை மணி நேரம் ரெஸ்ட். இப்போ 12 மணி நேரம் ஓவர் டைம் பார்த்தோம்னா 10 மணி நேரம் வேலை 2 மணி நேரம் ரெஸ்ட்.
சரி
இப்போ அப்படி இருக்குது.
சரி. சவுதி அரேபியா வாழ்க்கையை பற்றி சொல்லிட்டீங்க. உங்களை கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஊரில் ஏதோ நீங்கள் விஜயகாந்த் ரசிகர் மன்றம்லாம் வச்சு ஒரு பெரிய லெவலில் இருந்தீங்களா? அப்படியா? உண்மையா?
இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. நான் முஸ்லீமு, அவர் முஸ்லீம், அதாவது அவர் ஒரு இந்து தான்.
ஆ ஆ
ஆனால் முஸ்லீம் சப்போர்ட் அவருக்கு இருந்திருக்காரு. அவர் ஆசை இப்ராஹிம் ஒருத்தர் வந்து அவர் ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரையும்.
ஆ. நீங்கள் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தீங்களா?
நான் இருந்தேன், ஆரம்பத்தில் இருந்தேன்.
ஆ.
இப்போ விஜயகாந்தோட இது இருக்குது எனக்கு, பற்று இருக்குது.
பற்று இருக்கு. உங்களுடைய ரசிகர் மன்ற பேர் என்ன?
வள்ளல் வேந்தன் ரெண்டு மன்றம் இருந்துச்சு.
ஆ.
வள்ளல் வேந்தன், தங்க தமிழன்.
எங்கே இருந்துச்சு ரெண்டுமே?
காரையூரில் இருந்துச்சு.
காரையூர், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் காரையூரில் இருந்துச்சு.
ஆமாம், காரையூரில் இருந்துச்சு.
இப்போ இருக்குதா?
இப்போலாம் இல்லை.
விஜயகாந்தனுடைய இழப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இழப்பு வந்து பெரிய இழப்பாக தான் இருக்குது எனக்கெல்லாம். ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஆ ஏன்?
அவர் வந்து நம்ம 40 வருஷம் 42 வருஷம் அவரோட இதில் இருக்கணும். அவர் இறந்ததுக்கப்புறம் ரொம்ப எனக்கு இன்னமும் அந்த சங்கடமாக இருந்துட்டு தான் இருக்குது.
சரி சரி.
அதாவது நம்ம குடும்பத்தில் நம்ம பிரதர் வந்து அப்படி இருக்கும், அந்த ஃபீலிங் இருக்குது.
கடந்த 5 வருட காலமாகவே அவருடைய செயல்பாடே இல்லையே, இருந்து மக்கள் அவரை விரும்புறது காரணம் என்ன?
மீடியா கால் பண்ணி விட்டாங்க. அவரை வந்து மீம்ஸ் போட்டு குடிக்கிறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணி போட்டு ரொம்ப இது பண்ணி விட்டாங்க.
ம் ம்
நல்ல மனிதர். ஆனால் எத்தனையோ டைரக்டரை, எத்தனையோ தயாரிப்பாளரை உருவாக்கிட்டவர், எத்தனையோ மனிதர்கள், மன்சூர் அலிகான, சரத்குமார், எத்தனை நடிகர்கள், செந்தில், எல்லா நடிகரையும் உருவாக்கி வடிவேல் முதற்கொண்டு அதில் இருக்கார்.
ம் ம். ஒரு பார்க்கல.
ஆனால் வடிவேல் கடைசி வரையும் பார்க்கல போய் நான் ஒரு இது கூட தெரிவிக்கலை.
ம்.
அதை பற்றி யாரும் மக்கள் எதுவும் இல்லை. வடிவேல் யாரும் ஒரு மேட்டரே கிடையாது.
சரி சரி. உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். உங்களை பற்றி ஒரு சிறு சிறு அறிமுகம். ஊரில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, என்ன பண்ணீங்க ஊரில்? நீங்கள் இங்கே சவுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊரில் என்ன இருந்தீங்க?
நான் வந்து 6வது 7வது படித்தேன். படித்தோடனே ஓரளவு கொஞ்சம் இருந்தேன். அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டேன். பள்ளியாசலில் போய் தொழுவேன், 5 வேளை தொழுவேன்.
சரி.
அப்புறம் இப்படி கடையில் கொஞ்சம் நேரம் இருந்தேன்.
ம்.
இப்படி எங்கள் அத்தா அம்மாலாம் கொஞ்சம் வயசானவங்க அப்படி இருந்தாங்க.
ஆ.
அப்படி இருந்து அப்புறம் இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் கஷ்டப்பட்டேன்.
சரி.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஊருலேயே கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரு சட்டை வாங்கி போட ரொம்ப கஷ்டப்படுவேன்.
ஆ.
ஒரு பேண்ட் வாங்கி எல்லாம் திட்டுவாங்க, நீ சம்பாரிச்சு வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க என்னையெல்லாம்.
ம். சரி சரி சரி.
அவ்வளோ பண்ணியிருக்காப்புல.
ம்.
அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
அந்த வைராக்கியத்தில் வந்துட்டிய.
அந்த வைராக்கியத்தில் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் கஷ்டப்படாத என் மக்கள் படக்கூடாது.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, பட மாட்டாங்க எல்லாரும்.
இப்போ நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ல, என் மக்கள், என் மனைவி மக்கள் படக்கூடாது.
ஆ.
அது மாதிரி நம்மளோட சமுதாயம் இருக்க மக்கள் இருக்காங்களா, வந்து நாளைக்கு வரக்கூடியவங்க அவங்களும் நல்லபடியாக படிச்சு நல்லபடியாக வரட்டும்.
நாளை வரக்கூடிய சந்ததியினர். ம்.
அதான் நான் சொல்கிறேன், அதான் நான் விரும்புகிறேன்.
சரிங்கண்ணே.
ம் ம்
இப்போ நீங்கள் இருந்துட்டீங்க, இப்போ 32 வருஷம் காலத்தை ஓட்டிட்டீங்க.
சரி.
32 வருஷம் காலத்தை ஓட்டிட்டு இன்னும் ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ ஓட்டுவீங்க சவுதியில். இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய பிளான் என்ன?
அதாவது நீங்கள் 3 4 வருஷம் 5 வருஷங்கிறீங்க.
ஆ.
இப்போ நான் பார்க்குற சீசன், நான் பார்க்குற வேலை வந்து இப்போ என்னால் என்னோடய வயசுக்கு வந்து வேலை மீறிடுச்சு. வேலை இப்போ வந்து வேலையை கூட்டிட்டாங்க.
சரி.
அந்த வேலை பார்க்க முடியல. வேறு இடம் மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் இப்போ ஊருக்கு போகிறேன், வெக்கேஷனில் போகிறேன். இப்போ அடுத்த மாதம் 2ஆம் தேதி ஊருக்கு போகலாம்னு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
சரி. ம்
போயிட்டு வந்து வேலை மாற்றி கேட்டிருக்கேன்.
ம்.
கொடுத்தா போச்சு, கொடுக்கலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் தான் பார்க்க, அதிகபட்சம் ஓடாது, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
நான் வேலை ரொம்ப கஷ்டம். ஆனால்
சரி, பார்க்க முடியாதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. பட் அதுக்குரிய என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க நீங்கள்? நம்ம ஊரில் போய் இது செய்வோம், இது செட்டில் பண்ணுவோம்.
ஏற்ப என்ன பண்ணுறது, ஊரில் போய் ஏதாவது கடை எண்ணி வச்சு தான் பண்ணணும், இல்லை வண்டி ஓட்டணும், ஏதாவது ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
நம்ம ஏதாவது பண்ணி சில ஊரில் போயிட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இடம் இருக்குது, ஒரு சின்ன கடையை கூட கட்டிக்கலாம்.
ம் ம்
இல்லைனா போயிட்டு ஊரில் போய்ட்டு ஒரு காரை வாங்கி ஓட்டலாம், அப்படி கூட ஐடியா இருக்குது. இல்லைனா அந்த நம்ம புதுக்கோட்டையில் இடங்கள்ல இரும்பு வியாபாரம் பண்ணி இரும்பு பிளாஸ்டிக்கு பாட்டில் வாங்கி பண்ணலாம்னு ஐடியா இருக்குது.
ம்.
பாப்போம் அப்படின்னு.
இத்தனை வருஷம் 32 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, குடும்பத்தை ஓரளவுக்கு முன்னேற்றி கொண்டு வந்திருக்கீங்க.
ம் அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ.
ம்
உங்களுக்குன்னு என்ன சேமிச்சிருக்கீங்க? உங்களுடைய சேமிப்புன்னு ஏதாவது இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இப்போ அதாவது வீடு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லை இல்லை, வீடு வந்து வேற, உங்களுடைய சேமிப்புன்னு ஒன்று இருக்கும்.
ம்
உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வாத்தியார் இருக்காங்க, வாத்தியார் இருக்கார்.
ம்.
அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்
ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
ஆமாம்.
ஓகேயா?
ம்.
இப்போ இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை வச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஓட்டிக்குவாங்க. அதே மாதிரி இந்த அரபு நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஏன் அந்த பிளான் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆமாம்,
நமக்கு வந்து ஒரு 55 வயசு ஆயிரும், 55 வயசுக்கு மேலே நம்ம ரிட்டையர் ஆயிடுவோம்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாக நமக்கு அதிகமான பணம் தேவைப்படும். இதை நம்ம ஏன் முன்கூட்டியே சேமிக்கலை அப்படின்னு உங்களுக்கே தோண மாட்டேங்குது?
தோணுது. அது தோணுது. அது ஏன் முன்னாடி யோசிக்காம விட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. அந்த யோசனை முன்னாடி இல்லாமல் போச்சு. இப்போ யோசிச்சு புண்ணியம் இல்லை.
நீங்கள் மாதம் ஒரு 2000 ரூபா சேர்த்துருந்தா அது கூட இன்றைக்கி அது ஒரு பல சில லட்சங்களை உங்களுக்கு கை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக.
இந்த 32 வருஷத்தில் நான் சொல்கிறேன்.
ம்.
வரக்கூடிய சந்ததியினருக்கு இது மாதிரி ஏதாவது டிப்ஸ் வச்சிருக்கீங்களா, இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி?
நல்ல நல்ல போஸ்ட்டில் வாங்க.
ம் ம்
லேபராக வந்தாலும் நல்ல இடங்களை கேட்டு தெரிஞ்சு வாங்க. ரொம்ப கஷ்டமான இதில் மாற்றிக்காமல் நல்ல இடங்களை பார்த்து வாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், நாங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க இங்கே. நாங்களாம் இளைஞர்களாக வந்தோம், 18 19 வயசில் வந்தோம். இன்றைக்கி 50 52 வயசாச்சு. 32 வருஷம் முடிஞ்சு வெளிநாட்டு வாழ்க்கை.
சரி, இப்போ நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
சரி சொல்லுங்கள்.
இப்போ உங்கள் ஊர் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இல்லை உங்கள் இன்னைக்கு நான் என்னுடைய வாழ்க்கை ஒரு பாடம், இது மாதிரி இருக்காதீங்க, அல்லது இது மாதிரி இருங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
அதாவது கண்டிப்பாக இந்த வெளிநாட்டில் சம்பாதிக்கணும்னா இது வந்து இனிமே வந்து இந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம். இந்த சவுதி அரேபியாவிலாம் எல்லா நாடுமே ரொம்ப இதாயிருச்சு.
ஆ.
இப்போ வேலையெல்லாம் கூட்டிட்டாங்க, சம்பளத்தில் குறைச்சி இது பண்ணி ரொம்ப இதாக தான் இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது.
ம் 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 ம்
நல்லா படிச்சுட்டு வாங்க, நல்ல இடங்களை தெரிஞ்சுட்டு வாங்க.
ம்
இல்லை ஊரில் ஏதாவது தொழில் பண்ணுங்க, ஊரில் படிச்சுட்டு எதாவது பண்ணுங்க, ஏதோ ஒரு கடை வைங்க, இல்லை வண்டி காரு வாங்குங்க, எதாவது பண்ணுங்க ஊரில்.
ம். ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஆ,
இல்லைன்னா படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வரவேணான்னு சொல்லல, வெளிநாட்டுக்கு வாங்க, படிச்சுட்டு தெரிஞ்சு நல்ல இடம் தெரிஞ்சு தகுதியோட வாங்க, தெரிஞ்சு நல்ல இடமா வாங்க.
ஒரு தகுதியோடு வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
நான் பார்த்த வேலை ஆரம்பத்தில் என்னோடய வயசுக்கு ஓகே. இப்போ 52 வயசு, இப்போ அந்த வேலையை பார்க்க முடியல.
ம். அன்புறவுகளே, நம்ம மிஸ்டர் ஹனிஃபா காரையூர் அவங்கள்ட்ட கேட்டோம். ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்க. இது மாதிரி யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மள்ட்ட ஷேர் பண்ணாங்க. அதனால நம்ம இவருடைய வாழ்க்கையை நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேயா? இதோட நம்ம இன்டர்வியூ முடிச்சுக்கலாமா? எங்களுடன் இத்தோடு சிறப்பித்ததுக்கு ஹனிஃபாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் மிஸ்டர் நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம்.
ஜஸாக்கல்லா ஹயர்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, இன்ஷால்லா நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் விரைவில் லேசாக்குவேன் இன்ஷால்லா.
லேசாக்குவான், அல்லா லேசாக்குவான், நல்லா கபலாக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
துவா செய்யுங்க, நீங்களும் துவா செய்யுங்க, நம்மளும் துவா செய்வோம்.
சரி இன்ஷா அல்லாஹ். நீங்கள் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, ஜஸாக்கல்லா ஹயர்.
வலைக்கும் சலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.